சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 19/11/2025 புதன்கிழமை. இன்று அருள்மிகு சற்குரு பகவான் ஞான சபையில் அன்னதானம் நடத்தி வைத்தார் எம்பெருமானேசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள். ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்காக கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருள் இங்கே தினமும் அன்னதானம் நடத்தி கொண்டிருக்கிறார். தினமும் நடந்தேறும் இந்த அன்னதானத்துக்காக எம்பெருமான் ஈசனின் பக்தர்களாக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் பக்தர்களிடமிருந்து வாங்கும் காணிக்கைகளால் இந்த அன்னதானம் நடந்தேறுகிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த நன்கொடையானது 2107 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் அன்னதானத்துக்கு உதவ வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்து உதவி செய்யுங்கள் உறவுகளே. இன்று பிறந்த நாள் காணும் ஈரோடு லட்சுமி அக்கா அவர்களின் மகனை மனமாற வாழ்த்துகிறோம். 16 பெற்று பெரும் வாழ்வு வாழ்க. உங்கள் வீட்டு விசேஷங்களிலும் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்யுங்கள். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.